Hello friends, welcome back to our channel. இது நான் உங்கள் விக்ரம். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லையும் போஸ்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டோரி தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு யூடியூபே வந்து அது அல்காரிதம் படி உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ நிறைய வந்து சஜஸ்ட் பண்ணும். ஸோ மறக்காமல் அதை பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப் நடந்த அமானுஷ்யமான ஸ்டோரியாக இருக்கட்டும், இல்லை சாமி ரிலேட்டடான ஸ்டோரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் லிங்க் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் லிங்க்கை யூஸ் பண்ணி அதில் போய் நீங்கள் வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை நீங்கள் டைப் பண்ணி கூட அனுப்பலாம். தயவு செஞ்சு கால் பண்ணி மட்டும் சொல்லணும்னு நினைக்காதீங்க, ஏன்னா ஸ்டோரிஸ் எனக்கு மறந்துடும். ஸோ தயவு செஞ்சு அது மட்டும் பண்ணாதீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் வந்து இந்த வீடு சம்மந்தப்பட்ட நிறைய ஸ்டோரிஸ் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த ஸ்டோரியும். பட் இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய விஷயம் நடந்திருக்கு. தம்ப்நெயிலில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி என்ன மாதிரியான ஸ்டோரி நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக அந்த ஸ்டோரி நம்மகிட்ட ஷேர் பண்ண நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப். ஆக்சுவலாக அந்த சம்பவம் அவருக்கு நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அவருக்கு நடக்கலை, அவங்களோட மாமா ஃபேமிலிக்கு தான் நடந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் எக்ஸாக்ட் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலசேரி பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் நடந்திருக்கு. கரெக்டாக 2019 வருஷம். ஜோசப்போட மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பழைய வீடு இருந்துட்டு இருக்கு. அந்த வீட்டில் தான் அவங்க எல்லாமே வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஜோசப்போட மாமாவுக்கு வந்து மொத்தம் 3 பொண்ணு பசங்க இருக்காங்க. அது இல்லாமல் வந்து 2 ஆம்பளை பசங்களும் இருந்துட்டு இருக்காங்க. மொத்தம் அவங்க ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஃபேமிலி தான். ஸோ ஜோசப்போட மாமா என்ன பண்ணுறாருன்னா, இருக்கிற வீட்டை வித்து இடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து வேற ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளானும் பண்ணுறாரு. ஸோ அதுக்கான வேலைகளும் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கும் போது அவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே வந்து அந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து இன்னொரு வீடை வந்து வாடகை எடுத்துட்டு அங்கே தான் அவங்க எல்லாமே ஸ்டே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு 2 பொம்பளை பசங்களை வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் அவங்க வேறு வீட்டில் போயிட்டதுனால அவங்க அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. லாஸ்ட் ஒரு பொண்ணு தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற 2 பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல்லே வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வீடு வந்து இடிச்சுட்டு கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ பிளான் பண்ணிவிட்டு அதுக்கான லோன் எடுக்கணும் பார்த்தீங்களா. ஸோ லோன் எடுக்கிறது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ லேண்டுக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் லோன் கொடுக்க மாட்டாங்க. அதே அந்த இடத்துல ஒரு வீடாக இருந்துச்சுன்னா ஈஸியாக லோன் கிடச்சிரும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேண்டை வச்சு பேங்க்கால் எதுவுமே பண்ண முடியாது. அது ஒரு வீடாக இருந்துச்சுன்னா அந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக விற்க முடியும். அதுவும் இல்லாமல் அந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விட்டால் கூட அதனாலேருந்து அவங்க வருமானமும் வரும். ஸோ அப்படி தான் வந்து பேங்க்கும் லோன் கொடுப்பாங்க. ஸோ இவங்க வீடை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு ஒரு மேஸ்திரியை வந்து கூப்பிட்றாங்க. ஸோ மேஸ்திரியை கூப்பிட்றாங்கன்னா வீடு கட்டணும்னா எந்த மாதிரி வீடு கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் தேவைப்படும்ல. ஸோ இந்த பிளானை வச்சு தான் வந்து பேங்க்கில் லோனும் வாங்க முடியும். ஸோ அதனால ஜோசப்போட மாமா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேஸ்திரி கிட்டேயே வந்துட்டு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வாஸ்து முறைப்படி தான் வந்து அவங்க கிறிஸ்டினாக இருந்தால் கூட அந்த வாஸ்துலாம் பார்த்து தான் அந்த வீடும் கட்டுறதுக்கு வந்து பிளானும் போடுறாங்க.
ஸோ அப்படி பிளான் போடலான்னு யோசிக்கும் போது அந்த மேஸ்திரி என்ன சொல்கிறாருன்னா, என் பையனே இருக்கான், அவனே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணி தருவான் அப்படின்ற மாதிரி அவர் மேஸ்திரியை சொல்கிறாரு. ஏன்னா அவர் பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக எதையாவது வந்து படிக்க வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து அந்த மேஸ்திரி அவர் பையனை வந்து படிக்க வச்சிருக்காரு. ஆனால் அந்த மேஸ்திரியோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சார்ஜ் பண்ணுறாரு. லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு ஆர்கிடெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதோட ஜாஸ்தியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார்ஜ் பண்ணுறாரு. ஸோ இவர்கிட்ட ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆர்கிடெக்டை பார்க்குறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் வந்து இவங்க சொல்கிற முறைப்படி, அந்த வாஸ்து முறைப்படி வந்து பிளானும் வந்து போட்டு வந்து தராரு. ஸோ அப்படி பிளான் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளானை வச்சு பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் அப்ளை பண்ணுறாங்க. பேங்க்கில் வந்து அந்த சர்வே வந்து எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அந்த லோனை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவும் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப்போட மாமா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. இவன் வந்து அவங்க பசங்க கூட யாருமே அதை பார்க்கறது இல்லை. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறதுனால இவர் மட்டும் தான் வீட்டில் இருக்காரு. ஸோ அதனால இவர் மட்டும் தான் போயிட்டு அங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப்போட மாமா வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப டயர்டாகி வந்து ஒரு நாள் ஃபுல்லாலாம் கூட படுத்துருந்துருக்காராம். அவங்க அதிகமாக சொன்ன டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம். காலையில் ஒரு 10 மணிக்கு போய் பார்த்துட்டு வராரு. பார்த்துட்டு வந்து டயர்டாக இருக்குன்னு படுத்தவர் மறுநாள் காலைல 9 மணி வரைக்குமே ஏந்திரிக்காம சாப்பாடு தண்ணி இல்லாமல் படுத்தே கிடந்திருக்காரு. ஸோ இது ஒரு நாள் 2 நாள் ஆனால் பரவாயில்ல, அடிக்கடி இந்த மாதிரி ஆனவொடனே இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கு போலன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் கிட்ட போய் அந்த மாஸ்டர் செக்கப்பும் பண்ணுறாங்க. அப்படி மாஸ்டர் செக்கப் பண்ண டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, உடம்பு நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்டரும் சொல்கிறாரு. ஸோ அப்படி என்னவா இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இவர் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது ஃபாய்சல். ஸோ ஃபாய்சல் வந்து ஒரு ஃப்ரெண்டுன்றதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டுற வேலைகள்லாம் வந்து அப்பப்போ வரும் பார்த்துட்டு போவார். அப்படி ஒரு நாள் வீடு கட்டுற வேலை எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா அந்த இடத்துல ஜோசப்போட மாமா இல்லை. சரி எங்கே போனாரு தெரியலையேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப்போட வீட்டுக்கு வந்து ஜோசப்போட மாமா வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்தா வந்து இவர் படுத்த படுக்கையாக வந்து படுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ தான் வந்து ஜோசப்போட அத்தை கிட்ட, மீன்ஸ் அவங்க மாமாவோட ஒய்ஃப் கிட்ட வந்து அவர் ஃபாய்சலும் கேட்குறாரு, என்னாச்சு ஏன் இப்படி படுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அப்போ தான் அவங்க அம்மா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னே தெரில, இவர் வந்து தென்னை மரம்லாம் ஏறி இறங்குவார், ஆனால் அப்போல்லாம் கூட இவருக்கு ஒரு டயர்ட் ஆகாது. இங்கே வந்து ஒரு 20 அடி தள்ளி தான் அந்த வீடு கட்டிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே போயிட்டு வந்த உடனே ஒரு டயர்டாகி படுத்துடுறாரு. அதே மாதிரி அங்கே வேலை என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மேஸ்திரியும் வந்து அப்பப்போ இவ்வளோ தேவை அவ்வளோ தேவைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுனே புரியல. பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் கிடையாது, வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே ஃபைசல் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபுல்லாக பார்க்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து என்ன சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இது என்ன எதனா வேறு எதனா பிரச்சனையாக இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபைசலும் சொல்கிறாரு. அப்போ தான் அங்கே ஒரு விஷயத்த வந்து நோட் பண்ணுறாங்க. என்னன்னா ஜோசப்போட மாமா வீட்டில் வந்து ஒரு நாய் வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஃபைசல் என்ன பண்ணுறாருன்னா அந்த நாயை கூட்டிகிட்டு அந்த இடத்துல வாக்கிங் போகிறாரு.
ஸோ அப்படி வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு அந்த வீடு கிட்ட போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, நாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மிரள ஆரம்பிக்குது. மிரள ஆரம்பிக்குது மீன்ஸ் எப்படி சொல்றதுன்னா, அந்த இடத்துக்கே வராமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைனை பூச்சி இழுக்கவும் ஆரம்பிக்குது. நாயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த இடத்துல தான் இவங்க வீடு இருந்திருக்கு, அந்த இடத்துல தான் நாயும் இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் போயிட்டு வரும். பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு நாய் வரத்துக்கு வந்து வரவே மாட்டேங்குது. ஸோ இவரும் எவ்வளோ வலுக்கட்டாயமாக வந்து இழுத்து பார்க்குறாரு, நாய் வரவே இல்லை. ஸோ அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வேறு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்ச ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் சொல்கிறாரு, இந்த மாதிரி இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, இது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றது தெரியுது. பட் இந்த பில்லி சூனியம் செய்வேனா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள அவங்க மைண்ட் போல, வேற எதனாவது வந்து இங்கே எதனா நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா, அதனால தான் இந்த மாதிரிலாம் ஆகுதா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் போது அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நித்யானந்தா சீடர், நித்யானந்தாவோட ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, உன் ஃப்ரெண்டோட ஜாதகம் மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜாதகம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி வீட்டுக்கு போனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கிறிஸ்டினில் ஜாதகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத மாட்டாங்க. பட் அந்த பிறந்த நேரம், பிறந்த டேட்டு, இந்த நாள் நட்சத்திரம்லாம் பார்ப்பாங்கள்ல, அதெல்லாம் பார்ப்பாங்க போல். ஸோ அதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தோன்னே அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க மொத்த பேரோட டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு அவர்கிட்டயும் போகிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக இந்த மாதிரி யாருக்காவது செய்வனை பில்லி சூனியம் வச்சுட்டாங்கன்னா அதை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணுவார். அவர் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா அவர் கிடையாது, அவருக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இவருக்கு வந்து அந்த ஜாதகம் ஹோரோஸ்கோப் பார்க்குறது வந்து நல்லாவே தெரியும். ஸோ அவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு கணிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்படி கணிக்க ஆரம்பிக்கும்போது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து கண்டிப்பாக அவர் பேரில் கிடையாது தானே அப்படின்னா, ஆமாம் அவர் பேரில் கிடையாது, அவங்க பசங்க பேரில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு பேக் ஸ்டோரியும் சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோசப்போட மாமாவோட முன்னோர்கள் வந்து ஏதோ பெருசாக தப்பு பண்ணியிருக்காங்க போல், அது 7 தலைமுறையாக வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஜோசப்போட மாமா வந்து 7வது தலைமுறை. ஸோ இவரோட தான் லாஸ்ட்டு, அதுக்கப்புறம் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்ப்ரெட்டும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவர் பேரில் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே அது லாஸாக தான் போகும். இது மாதிரி நிறைய விஷயம் வந்து அப்படி நடந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து இந்த ஹோரோஸ்கோப்பை அவங்க பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அதனால தான் வந்து அந்த வீடு வாங்கினதுனா கூட அவங்க பசங்க பேர்லேயும் பொண்ணு பேர்லேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த சொத்து போகிற மாதிரி தனியாக ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அதே மாதிரி லோன் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 2 பொண்ணுங்களும் சேர்ந்து தான் லோனும் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் என்ன சொல்கிறாரு, இவரோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரி கிடையாது, யாரோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்வனை வச்சுருக்காங்க. செய்வனைன்னு சொல்கிறத விட ஏவல் விட்டுருக்காங்க. அந்த ஏவல் தான் வந்து இவ்வளோ விஷயத்த பண்ணுது, அந்த இடத்துக்கே போக விடாத மாதிரி பண்ணுது, அந்த இடத்துல தான் அந்த ஏவலுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த அந்த பில்லி சூனியம் எடுக்கிறவர் இருக்கார்ல, அவரும் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஃபாய்சல் கேட்குறாரு, இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, எங்களுக்கு தெரியாது எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் எப்படி போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில தான் வச்சிருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சை பழத்த கொண்டு போயிட்டு அந்த இடத்துல சும்மா உருட்டி விடுங்க. ஒரு இடத்துல போயிட்டு அந்த எலுமிச்சை பழம் வந்து அப்படியே நின்றும். அங்கேருந்து நகரவே நகராது. அந்த இடத்துல தோண்டி பாருங்க. அந்த இடத்துல கண்டிப்பா எதனா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவங்க என்ன செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த எலுமிச்சை பழத்தையும் உருட்டி விடுறாரு. உருட்டி விட்டோம்னா அந்த எலுமிச்சை பழம் போய் ஒரு இடத்துல நிக்குது. ஸோ இந்த வேலையெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்க வேலை செய்றவங்க யாருமே வந்து அந்த ஒரு நாள் வர வேணாம்னு சொல்லிடுறாங்க. இந்த இடத்துக்கு யாரும் வராதீங்க அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. அந்த யாருன்னா வராங்களா இல்லையான்னு கண்காணிக்கிறதுக்கு கூட ஒரு 4 பேர வச்சுட்டு தான் அவ்வளோ வேலையும் பார்க்குறாங்க. ஸோ இது ஏன்னா யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சாகணும்ல அதனால. ஸோ அந்த இடத்த தோண்டி பார்த்தா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டை, உடையாத முட்டை வந்து அதுக்குள்ள இருந்துட்டுருக்கு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, சின்னதா ஒரு தகடு. அந்த தகடுன்றது எப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய டெய்ரி மில்க் பேப்பர்லாம் ஒரு மாரி வரும். ஒரு மாரி மெட்டல் ஷீட் மாரியே இருக்கும். அந்த மாரி ஒரு பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ எழுதியிருக்காங்க. அதுவும் இல்லாம அதுக்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடுகாட்டுல வந்து யாரோ இறந்து போயிருந்தாங்கன்னா, அவங்க எலும்புலாம் ரொம்ப நாள் கழிச்சு வெளில வரும் பார்த்தீங்களா? அந்த எலும்பு ஒண்ணு எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அந்த எலும்பு சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா, அது முடிலாம் கட்டி ஒரு மாரி கண்டிஷன்ல தான் அந்த இடத்துல இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே ஃபைசல் என்ன பண்றாருன்னா, அந்த நித்யானந்த சீடர் ஒருத்தர போய் பார்த்துருப்பார்ல, அவர்கிட்ட வந்து கால் பண்ணி இந்த மாரி இருக்குன்னு சொன்னோனே, அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த அந்த கையோட கொண்டு வந்துரு. கையோட கொண்டு வரும்போது அங்கேருந்து ஒரு புடி மண்ணையும் கொண்டு வந்து தனியா ஒரு பானையில போட்டு என்ன பண்ணுனா, அந்த தலசேரி பக்கத்திலே வந்து ஒரு சின்னதா ஒரு ஆறு ஒண்ணு போகுதுங்களாம். ஸோ அந்த இடத்துல வச்சு கொளுத்தி அது நல்லா எரியுதான்னு பாரு. எரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுனா, தண்ணியில தள்ளி விட்டு திரும்பி பார்க்காம வந்துரு அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஸோ திரும்பி பார்க்காம வந்துருன்னு சொன்னோனே, இவரும் வந்து அதே மாரி பண்றாரு. பண்ணிட்டு வந்துடுறாரு. ஸோ இங்க இந்த மாரி பண்ணி முடிச்ச கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, ஜோசப்போட மாமா வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிடுறாரு. நார்மல் ஆயிட்டு எழுந்திரிச்சு வந்து சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் வந்து ஜோசப்போட அத்தைக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. ஸோ இவங்க ஏதோ பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பண்ணிட்டாங்க போல. அதனால தான் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நித்யானந்தா அந்த சீடர் ஒருத்தர் பார்த்துருப்பார்ல, அவர்கிட்டயே போயிட்டு இது யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து எங்க அண்ணன் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்கிட்டயும் கூட்டு போறாரு. ஸோ அவங்க அண்ணன்கிட்ட கூட்டு போகும்போது அவங்க அண்ணன் சொல்றாரு, இது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வேலை செய்ற யாரோ ஒருத்தர் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, வேற விதமா பண்ணியிருக்கீங்க. அதனால தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க பண்ணத எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டுல போய் உட்கார்ந்து, சுடுகாட்டுல பூஜை பண்ணி, சுடுகாட்டுல இறந்து போனார் ஒருத்தர் கரெக்ட்டா வந்து இந்த தலசம் பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட எலும்ப எடுத்து தான் வந்து இவங்க இந்த மாதிரிலாம் மாந்திரீகம் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனா அந்த இறந்து போன அந்த ஆத்மாவ கண்ட்ரோல் பண்ணி, அத கொண்டு வந்து அத வந்து ஏவலா விட்டுருக்காங்க. அது வந்து சுத்தி அந்த வீட்ட சுத்தி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்துட்டுருக்கு. அந்த வீட்டுக்குள்ள எப்பலாம் இவரு போறாரோ, அப்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இவர வந்து அந்த வீட்டு பக்கம் வர முடியாத அளவுக்கு வந்து எதனா ஒண்ணு பண்ணிருது. இதுதான் காரணம். அது யாருன்றது நீங்களே கண்டுபிடிச்சீங்க. எக்ஸாக்ட்டா என்னால இவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற மாரிலாம் சொல்ல முடியாது. அப்படின்ற மாரி அந்த சாமியாரும் சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னதுக்கப்புறம் ஃபைசல் என்ன பண்றாருன்னா, நேரா வந்து ஜோசப்போட மாமா கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றாரு. எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க மாமாவுக்கு ஒரு டவுட் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஸ்திரி அவங்க பையன்கிட்ட வந்து பண்ண சொல்லியிருந்தான். பட் பண்ணலன்னு சொன்னதுக்கு அப்புறத்துல தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. மேபி அவனா கூட இதுக்கு காரணமா இருக்கலாம். ஸோ இது யார் பண்ணியிருப்பாங்க? பண்ணியிருப்பாங்க மீன்ஸ் எப்படின்னா, இத மாந்திரீகம் பண்ணவங்க ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸாக்ட்டா நம்ம இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாரி நம்ம போய் அவன் மேல சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப்போட மாமாவும் ஃபைசலும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு அந்த ஏரியா சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா, யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரி மாந்திரீகம் பண்றவங்க எல்லாருமே போய் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும்போது ஒரு நம்பூதிரிய வந்து போய் பார்க்குற மாரி ஆகுது. அப்படி பார்க்கும்போது என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைசலுக்கு வந்து இந்த பொலிட்டிக்கலா கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்கிறதுனால, அந்த நம்பூதிரிக்கு வந்து இவர பார்த்தா கொஞ்சம் பயம். ஸோ அப்படி பயம் இருந்ததுனால, இவரு கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, யார் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்லிடுறாரு. அது பண்ணது யாருமே கிடையாது. அந்த மேஸ்திரி தான் பண்ணவும் செஞ்சிருக்காரு. ஸோ அவர் இத மட்டும் பண்ணல. இதுக்கு முன்னாடி வந்து நெறைய பேர் வீடு கட்டியிருக்காரு. நெறைய பேர் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இதே தான் பண்ணவும் செஞ்சிருக்காரு. ஸோ இப்படி சொன்ன உடனே அவங்க என்ன செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்ட்ராக்ட்டே வேணாம். அந்த மேஸ்திரிய வந்து பார்த்தீங்கன்னா, இன்னையோட நம்ம வேலைய விட்டு நிறுத்திடணும். அந்த வேலைய அவன் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மேஸ்திரிய வந்து இம்மீடியட்டா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையிலேருந்தே நிறுத்த சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அவர் கூட்டு வந்த ஆளுங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா, அனுப்பவும் சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி இவங்ககிட்ட பிளான் இருக்கு. வேற ஒரு மேஸ்திரிய வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, இவங்க என்ன செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு மேஸ்திரிய வச்சு அந்த வீடையும் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா, அதுதான் கிடையாது. இதுக்கப்புறமா தான் பிரச்சனை ஜாஸ்தியும் ஆகுது. ஒண்ணுமே இல்ல. நம்ம பையனுக்கு தான் வந்து அந்த பிளான் பண்ற வேலை கிடைக்கல. அட்லீஸ்ட் நம்மளுக்கு இந்த மேஸ்திரி வேலை கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகாம, அவர் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணதுனால அவர் வேலைய விட்டு அனுப்பிடுறாங்கல்ல. இப்படி போனவர் சும்மா இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா, அதுதான் கிடையாது. அவர் இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயத்தையும் பண்றாரு. அவர் என்ன செய்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆல்ரெடி வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் போய் விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிச்சதுனால இவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுட்டு இருக்கும். நம்ம மறுபடியும் போய் எதனா கேட்டோம்னா, கண்டிப்பா இவங்ககிட்ட சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு, இவர் என்ன செய்றாருன்னா, அங்கிருந்து கிளம்பி திருவனந்தபுரம் போறாரு. திருவனந்தபுரம் போயிட்டு அங்க இருக்கிற ஒரு மாந்திரீகர பார்த்து, இந்த மாரி வந்து எனக்கு பிசினஸ் இருந்துச்சு. இந்த மாரி நான் ஒரு விஷயம் பண்ணேன். அதனால என்ன வெளில அனுப்பிட்டாங்க. மறுபடியும் அந்த பிசினஸ் எனக்கு கிடைக்கணும். அப்படி கிடைக்கலனா கூட அங்க வந்து அவங்க வீடே கட்ட முடியாத அளவுக்கு எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாரி, இவர் அங்க போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து ஏவல் தான் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா இந்த வாட்டி அவர் ட்ரை பண்ண ஏவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரத்த காட்டேரிய. ஸோ அப்படி அவர் பண்ண ஏவல் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து மறுபடியும் புதைச்சி ஆகணும்ல. அப்படி புதைக்கிறதுக்கு வந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு மேஸ்திரிய வச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அதுல ஒரு ஆள் வந்து இவர்கிட்ட வேலை செஞ்சவர் தான் அங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர கூப்பிட்டு அவர்கிட்ட இத பண்ண சொல்றாரு. அவருக்கு ஒரு அமௌண்ட்டும் குடுத்துருக்காரு. அவரும் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து எங்க வைக்கணும் அப்படின்ற மாரி கிளியரா சொல்லியிருக்காங்க. அதே மாரி இடத்துலயும் அவர் வச்சிடுறாரு. அப்படி வச்சோனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலைல வந்து ஜோசப்போட மாமா நாய கூப்பிட்டு அந்த இடத்துக்கு போறாரு. மறுபடியும் நாய் அந்த இடத்துக்கு வரதுக்கு வந்து பயப்படுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2, 3 நாள்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாய் அந்த இடத்துக்கு வந்துட்டு தான் இருந்திருக்கு. ஏன்னா அந்த செய்வன எடுத்ததுக்கப்புறம், அந்த ஏவல் எடுத்ததுக்கப்புறம். ஆனா இந்த நாய் வந்து மறுபடியும் அந்த இடத்துக்கு போலான்னு சொல்லி கூட்டு போறாங்க. மறுபடியும் அந்த இடத்துக்கு நாய் போக மாட்டேங்குது. அப்போ இவரு நாய் வரமாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெஞ்சு வலியும் வந்து அந்த இடத்துலயே வந்து விழவும் செஞ்சிடுறாரு. ஸோ நாய்க்கு தெரியும்ல, இந்த மாதிரி விழுந்த உடனே அவர் நாய் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து வேகமா வீட்டுக்கு ஓடியாந்து குலைக்கவும் ஆரம்பிக்குது. குலைச்சது மட்டும் இல்லாம, ஜோசப்போட அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு கூட்டிட்டும் போயிருது. அப்படி போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா, மூக்குல வாயிலாம் ரத்தம் வந்து அந்த இடத்துலயே படுத்துட்டு இருக்காரு. ஸோ படுத்துட்டு இருக்காருன்னா வேலை நடக்கிற இடத்துல கிடையாது. வேலை நடக்கிறதுலேருந்து ஒரு 50 அடி தள்ளி ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, படுத்துட்டு இருந்துட்டு இருக்காரு. இத பார்த்தோனே அவங்க பயந்து என்ன பண்றாங்கன்னா, ஆம்புலன்ஸ கூப்பிடுறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போறாங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹார்ட் அட்டாக் ஆச்சுன்னா இந்த மாதிரி மூக்கில் வாயிலாம் ரத்தம் வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளட் வால்வுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கண்டிஷனில் வந்து வெடிக்கவும் செஞ்சிருக்கு. இதுக்கு வந்து இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ காசும் கேட்குறாங்க. ஆனால் நல்ல வேளையாக வந்து ஜோசப்போட மாமா வந்து ஒரு விஷயம் பண்ணி வச்சிருந்திருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பசங்க கொடுக்குற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அவர் வந்து ஒரு இன்சூரன்ஸும் எடுத்திருக்காரு. அந்த இன்சூரன்ஸ் எந்த மாதிரியான இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட்டு கட்டுற மாதிரி. ஸோ அப்படி கட்டிட்டோம்னா இவங்களுக்கு நடக்கிற ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாத்துக்குமே, இப்போ நீங்கள் போய் கடையில் போய் மருந்து வாங்குறீங்கன்னா கூட அந்த மருந்து ஸ்லிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்புனா அந்த காசை வந்து அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் தான் அவரும் போட்டு வச்சிருந்திருக்காரு. ஸோ அந்த இன்சூரன்ஸில் அப் டு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி வரைக்கும் கவர் பண்ணலாம். ஸோ அந்த இன்சூரன்ஸ் இருந்ததுனால அந்த ஹாஸ்பிட்டலே வந்து அது எலிஜிபிள் ஆயிருது. ஸோ எலிஜிபிள் ஆன உடனே இவருக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க. ஸோ அப்படி பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு அந்த நினைவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரே விஷயம் தான் சொல்கிறாரு. நினைவு வந்ததுக்கப்புறம் அவர் ஒரே விஷயம் தான் சொல்கிறாரு, மறுபடியும் அந்த இடத்துல யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க, ஜாக்கி அந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டான், அப்படின்னு அவனை இழுத்து கண்ட்ரோல் பண்ணி அவனை உள்ளே கொண்டு போகணும்னு நினைக்கும் போது தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. உடனே இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைசலுக்கும் போகுது. ஆனால் ஃபைசல் அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு ஒரு வேலை விஷயமா போயிருக்க வந்திருக்காரு. பெங்களூர்ல பெங்களூருக்கு போயிருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் ரீச் பண்ணி சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணும்போதே சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் our phone வந்து ரீச் ஆகலை. பட் சம்மோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்கு. போனோடனே அவர் அந்த வேலை ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துட்டு இருக்காரு. ஸோ வர வழியில மறுபடியும் அவருக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே அவர் மறுபடியும் கோவமா என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அதே வந்து நித்யானந்தா சீடர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அண்ணங்கிட்டையும் போறாரு. அவர் அண்ணங்கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்ன உடனே அவர் மறுபடியும் என்ன பண்றாருன்னா, ஆல்ரெடி இவர்கிட்ட அந்த ஜாதகம் எல்லாமே இருக்குல்ல, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதை வச்சு மறுபடியும் பார்க்குறாரு. இதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுதுன்னா கூட எனக்கு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இது வேற விதமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து ஒரு ரத்த கட்டை தான் ஏவி விட்டுருக்காங்க. இதனால தான் அவருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. இது இப்படியே உடனே சரிப்பட்டு வராது. அந்த இடத்துக்கு வந்து உடனே ஒரு பூஜை பண்ணி ஆகணும். பூஜை பண்ணிட்டோம்னா இதுக்கப்புறம் அந்த இடத்துல எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வர முடியாத அளவுக்கு நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டோடனே இவர் ஃபைசல் என்ன பண்ணாருன்னா, அங்கேருந்து கிளம்பி இவங்க ஜோசப் வீட்டுக்கும் வராரு. ஜோசப்போட மாமா வீட்டுக்கும். மாமா வீட்டுக்கு வந்து அதை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. சொன்னோடனே ஜோசப்போட மாமா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஃபைசல் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சைடு வந்து தர்காலேருந்து ஒரு சில பேரையும் வர வைக்கிறாரு. ஜோசப்போட மாமாவும் அவர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாதிரியார்களையும் வர வைக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக வந்து பூஜை பண்ணுறாங்க. அட் the same time வந்து அந்த சீடரோட அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு யாகம் மாதிரி வளர்த்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு வந்து யாகம் வளர்க்குறாங்கன்னா அதுக்கான மூலிகை பொருட்கள்லாம் நிறைய தேவையில்ல. அது எதுவுமே வந்து அங்கே கிடைக்காது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்தும் பெங்களூர்ல இருந்தும் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து வித்தின் 2 டேஸ்லேயே வந்து அந்த வேலையை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஸோ அந்த இடத்துல யாகம் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு தகுடை வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிக்கவும் செய்கிறாரு. அந்த தகுடை மந்திரிச்சு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தகடுக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு 48 நாளைக்கு வந்து தொடர்ந்து பூஜை பண்ணிட்டே இருங்க. இப்போதைக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே இருக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணியாச்சு. ஆனால் இந்த தகடு வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக ஆகணும்னா நான் சொல்கிற ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணினா மட்டும் தான் பவர்ஃபுல் ஆகும். ஆனால் நீங்கள் கிறிஸ்டியன், ஆனால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டோடனே ஜோசப்போட அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் எதுவுமே வரி பண்ணிக்காதீங்க, நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இன்னும் நாங்கள் சாமி தான் கும்பிட மாட்டோம், பட் நாங்கள் இந்து கோயிலுக்கும் போவோம், தர்காவுக்கும் போயிருக்கோம், எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். பட் ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி நீங்கள் பண்ண சொல்கிறீங்க, எங்கள் உயிரை எங்கள் பசங்க உயிரை பாதுகாக்கணும்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அட் சேம் டைம் அங்கே இருக்கிற ஃபாதரும் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம், இதுக்கு நான் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ஃபாதரியாரும் சொல்கிறாரு. ஸோ தொடர்ந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் நடந்துட்டு இருக்கு. ஸோ டெய்லி அந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகடை வச்சு இவங்க 48 நாளைக்கு வந்து தொடர்ந்து பூஜை பண்ணிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அப்படி பூஜை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து அந்த மேஸ்திரியே வந்து அவங்க வீட்டுக்கு வராரு. வந்துட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தாங்க, நான் மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு அந்த பூஜையை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் செய்கிறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு 3 நாள் தான் அங்கே இருக்கு, என்னால் நிறுத்தலாம் முடியாது. என்ன பிரச்சனைன்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கை காலை வந்து இழுத்துக்குச்சு, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணினா உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ போலீஸில் போய் என்னடா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், நான் உண்மை உன்னை கொலை பண்ணிட்டேன், இல்லை வேறு அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இந்த மாதிரி விஷயத்த வந்து போலீஸ் நம்ப மாட்டாங்க. அப்படி பார்த்தா நீ பண்ண விஷயத்துக்கு தானே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயத்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்கன்றதால தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுவும் கூட உனக்கு எதிராலாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் ஜோசப்போட மாமாவும் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் எப்படி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாந்திரிகவாதி அந்த சீடரோட அண்ணன் இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை சேம் டைம் அந்த மேஸ்திரியும் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ தான் அந்த சாமியார் ஒரு விஷயம் சொல்கிறாரு, நீ ஃபர்ஸ்ட் டைம் ஏவி விட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஆன்மாவை தான் ஏவி விட்ட, அதை வந்து நாங்கள் சரி பண்ணிட்டோம், அந்த ஆன்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்தி கொடுத்துற மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம். ரெண்டாவது நீ பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரத்த காட்டேரி ஏவி விட்டுருக்க, அது கொடுக்கப்பட்ட வேலை முடியலனா அது என்ன பண்ணும், திருப்பி வந்து உன்னை தான் தாக்கும். ஆனால் நீ பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா உன் பேரில் நீ அதை பண்ணலை, உன் பையன் பேரை வச்சு தான் நீ பண்ணியிருக்க, உன் பையனோட பிஸ்னஸ் டெவலப் பண்ண தான் நீ பண்ணியிருக்க. அப்படி இருக்கும்போது உன் பையனை தான் அதை தாக்கும், அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கு, இது என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ எங்கே போய் யார்கிட்ட போய் வச்சியோ அவனே போய் பாரு, அவன்கிட்ட போனால் தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரின்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு. பட் அவர் கை கால் இழுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இழுத்தமாக தான் இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாக்டவுனும் வந்துடுது. ஸோ அப்படி ஃபஸ்ட்டு லாக்டவுன் வந்ததுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பையன் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ஒரு வீட்டில் இருந்துட்டு இருக்காரு, இவங்க ஒரு வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வீட்டுக்கும் அவங்க பையன் வீட்டுக்கும் போனால் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர். ஸோ டெய்லி 8 கிலோமீட்டர் போய் ட்ராவல் பண்ணி இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வீட்டில் இருந்தே ஃபோனில் தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆனவுடனே அந்த பையனோட ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபேர் வச்சிருந்துருக்காங்க இல்லீகலாக. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. பட் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் தான் இருந்திருக்கு. பட் இவருக்கு இந்த மாதிரி ஆனவொடனே அவங்க கொஞ்சம் ஓப்பனாகவே நிறைய விஷயத்த வந்து செய்யவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்லையும் பிரச்சனை பண்ணியிருக்காரு, அவங்க அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையன் கூடயே ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க.
எப்போ நடந்திருக்குன்னா, அந்த லாக்டவுன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க எப்படி போனாங்கன்றது நமக்கு தெரியல. ஜோசப் நம்மக்கிட்ட சொன்னதை வச்சு தான் நானும் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மேஸ்திரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பையனை ரொம்ப நாள் வந்து அவரே போய் போய் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் வேலையாக வெளில போயிட்டு மறுபடியும் வந்து பார்க்குறாரு. பார்த்தா பையன் இறந்து கிடக்குறான். எப்படா பையன் இறந்து கிடக்குறானே அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பாம்பு வந்திருக்கு. அந்த பாம்பு வந்து அவங்க பையனை வந்து கொத்த செஞ்சிருக்கு. அப்படி கொத்தனதுக்கப்புறம் அவர் விஷம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக பரவி அவர் அங்கேயே இறக்கவும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மேஸ்திரி வந்து இருந்த ஒரு பையனும் போயிட்டான். இதுக்கப்புறம் இந்த தொழிலை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருந்த ப்ராப்பர்ட்டிலாம் விற்றுட்டு அந்த ஊரை விட்டே வெளியில் போயிட்டு தான் வந்து ஜோசப்பும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த சம்பவம் வந்து தலச்சேரியில் நடந்ததா சொல்லப்படுது. பட் தலச்சேரியில் வந்து எக்ஸாக்டாக எந்த ஊருன்றதை அவர் மென்ஷன் பண்ண வேண்டாம் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா மென்ஷன் பண்ணால் எங்கள் ஃபேமிலிக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது, இல்லை எங்களுக்கும் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஜோசப்பும் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன கருத்து நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஃபார் இந்த மாதிரி ஒரு கெட்டது ஒருத்தவங்களுக்கு பண்ணோம்னா கர்மா is a பூமராங்குன்னு சொல்லுவாங்க. எது நம்ம பண்ணுறோமோ அது திருப்பி நம்மளுக்கே அடிக்கும். அப்படி தான் வந்து அந்த மேஸ்திரிக்கும் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஜோசப்போட மாமா வீட்டில் வந்து எந்த ஒரு தப்பான இன்டென்ஷன்லையும் அவங்க பண்ணலை. ஏன்னா அந்த சாமியாரே மறுபடியும் கேட்டிருக்காரு, இதை வந்து எடுத்தோன்னா திருப்பி வந்து அவங்களுக்கு திருப்பி எதனா நம்ம பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து அப்படிலாம் எதுவும் பண்ண வேணாங்க, அவனை பண்ண பாவத்துக்கு வந்து அவன் அனுபவிப்பான், அது நம்ம எதுவுமே பண்ண வேணாம். நம்மளுக்கு தேவையான விஷயம் என்னென்னா இந்த வீடு கட்டி ஆகணும். ஸோ அந்த வீடை நான் கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அப்படி கட்டி முடிச்சதுக்கப்புறம் கூட எனக்கு அவன் மேலே கோவம் இருக்குமே தவிர இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ஜோசப்போட மாமாவும் சொல்லியிருக்காரு. இப்போ அந்த வீடு வந்து நல்லபடியாக கட்டியே முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே அந்த வீட்டில் தான் இருக்கிறதாகவும் ஜோசப்பும் நம்மகிட்ட சொல்லியிருந்தாரு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குற வரைக்கும் ஸ்டே டியூன். இது நான் உங்கள் விக்ரம்.